அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத்தான ஒரு ஜுமாவுடைய தினத்தில் மிக மிக பரக்கத்தான ஒரு அமலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் இந்த அமலை பற்றி கேட்பதற்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். இந்த அமலை பற்றி நாம் சொல்லணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல், நடக்காததையும் சாத்தியமாக்கி காட்டக்கூடிய ஒரு அமல். எனக்கு ஒரு துளி கூட வாய்ப்பே இல்லை, எனக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட உடனடியாக ஒரே ஒரு வாரத்தில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி நம்முடைய துவாக்கள் கபூலாக்கி தரக்கூடிய வல்லமையான ஒரு அமல். இந்த அமல் எதை பற்றியது அப்படின்னா திருக்குரானை பற்றியது தான். இந்த அமலை பீரியட்ஸில் செய்ய முடியாது. அதோட திருக்குரானை நல்லா ஓத தெரியிறவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். ஏன்னா இந்த ஒரு அமல் முழு குரானையும் ஓதி முடிக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்போது முதல்ல திருக்குரானை அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தை ஒரு சூறாவை ஓதனா கூட நமக்கு கிடைக்கக்கூடிய 10 மிக பெரிய மிக மிக பெரிய சிறப்புகளை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்த சிறந்த நாட்களில் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கூடுதலான நன்மையை நமக்கு அதிகமாக பெற்றுத்தரும். இப்போது முதல்ல திருக்குரானை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்குது. ஒரு எழுத்து அப்படின்னா அலீஃப் அப்படிங்கிறது கூட ஒரு எழுத்து தான். அப்போது ஒரு ஆயத்தை ஓதினா நமக்கு எவ்வளோ நன்மை, ஒரு சூறாவை ஓதணும் அப்படின்னா எவ்வளோ நன்மை, இன்னும் ஏன் முழு குரானை நம்ம ஓதி முடித்தா எவ்வளவு நன்மை அப்படிங்கிறத நம்ம கணக்கு போட்டு கூட பார்க்க முடியாது. அல்லாஹ் தாலா மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைச்சிருது. இரண்டாவது, மறுமை நாளில் சிபாரிசு செய்யக்கூடிய 3 விஷயத்தில் குரானும் ஒன்று. வேறு யாருமே நமக்காக சிபாரிசு செய்ய மாட்டாங்க, திருக்குரான் மட்டும்தான் நமக்கு சிபாரிசு செய்யும். அடுத்தது மூன்றாவது சிறப்பு என்ன அப்படின்னா திருக்குரான் எந்த இடத்துல ஓதப்படுதோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் கூட்டம் அலைமோதுமா. அது எவ்வளவு நேரம் அப்படின்னா நம்ம ஓத ஓத எவ்வளவு நேரம் நம்ம ஓதுறோமோ அந்த அளவு மலக்குமார்களுடைய கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்குமா. இப்போது 10 நிமிஷம் ஓதணும் அப்படின்னா 10,000 மலக்குமார்கள்னு வச்சுக்குவோம், நமக்கு தெரியாது, ஒரு ஹதீஸில் இது காணப்படுது. அப்போது ஒரு மணி நேரம் நம்ம ஓதுறோம் அப்படின்னா 1,00,000 மலக்குமார், ஏன் 10 லட்சம் மலக்குமார்கள் கூட இருக்கலாம், நமக்கு அது தெரியாது.
எண்ணிக்கை கணக்கில்லாத அளவிற்கு வானவர்களுடைய கூட்டம் அலைமோதுமா. அப்போது ஒரு நாளைக்கு அதிக அளவு நம்ம குர்ஆனை ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல, அது வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கடையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொண்டு நிரப்புவான். ஏன்னா வானவர்கள் வரக்கூடிய இடத்துல ஷைத்தானுக்கு வேலையே கிடையாது. அங்கே எதிர்மறையான எந்த ஒரு விஷயமும் நடக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அந்த குடும்பத்துக்கு. அந்த குடும்பத்தில் நிம்மதியையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தாலா நிரப்புவான். அப்போ குர்ஆன் ஓதுறது எவ்வளோ ஒரு மாற்றத்தை நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்துதுன்னு பாருங்க. அடுத்தது நாலாவது சிறப்பு, சிரமத்திற்கு 2 மடங்கு நன்மை கிடைக்குது. அதாவது குர்ஆனை நல்லா ஓத தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இப்போ 1000 நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, ஓத தெரியாதவங்க திக்கி திக்கி எழுத்து கூட்டி ஓதுவாங்க இல்லையா, அவங்களுக்கு 2000 நன்மை. இந்த மாதிரி அல்லாஹாலா சிரமத்திற்கும் சேர்த்து நமக்கு அல்லாஹாலா நன்மைகளை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், அல்லாஹாலா எவ்வளவு கருணையாளனாக இருக்கிறான் பாருங்க. அதனால் சிரமப்பட்டு ஓதுறவங்க சந்தோஷப்படுங்க. அடுத்தது ஐந்தாவதாக, பொறாமைப்படத்தக்க மனிதர் யார் அப்படின்னு கேட்டால் ரசூல்லா சொன்னாங்களாம், திருக்குர்ஆன் ஓதக்கூடிய மனிதரை பார்த்து தான் நம்ம பொறாமைப்படணுமா, வேற எந்த விஷயமும் இந்த உலகத்தில் பொறாமைப்படக்கூடியதாக இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. அடுத்தது இந்த குர்ஆனினுடைய சிறப்பை கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாம், இது உலகத்தில் ஒளியாக இருக்கும். உலகத்தில் ஒளி அப்படின்னா நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும், நமக்கு எல்லா நியாமத்துக்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மறுமையின் சேமிப்பு அப்படின்னு சொன்னாங்களாம். மறுமைக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னால் குர்ஆனை அதிகமாக ஓதணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய சேமிப்பாக நமக்கு இருக்கும். கட்டாயம் இது சிபாரிசும் செய்யும். மறுமையில் இதனுடைய பலனை நம்ம அதிக அளவில் பார்க்கலாம். அடுத்தது ஏழாவது சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம பார்க்காம ஓதணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நமக்கு 1000 தரஜாக்கள் உயருது, 1000 நன்மைகள் கிடைக்குது. ஆனால் பார்த்து ஓதணும் அப்படின்னு சொன்னால் 2000 தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துறான், 2000 நன்மைகளை கொடுக்குறான். அப்போது பார்க்காம ஓதுறதை விட பார்த்து ஓதுறது தான் சிறப்பு அப்படின்னு இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுது. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்க எல்லா சிறப்புகளுமே ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது தான். அப்போது இதுவரை பார்க்காம நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இதற்கு பிறகு நன்மை அதிகமாக சம்பாதித்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா பார்த்து ஓதுங்க. ஏன்னா பார்க்க பார்க்கத்தான் அதில் அல்லாஹ் தாலா இன்னும் என்ன சொல்லியிருக்கான், இந்த எழுத்துக்களை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு அல்லாஹுவினுடைய படைப்பை பார்த்து நம்ம வியப்போமா, அதற்கும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் இல்லையா? அதனால தான் பார்க்காம ஓதுறதை விட பார்த்து ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது எட்டாவது, கவலைகளுக்கு அருமருந்து.
இந்த உலகத்தில் ஒன்றுக்கொன்று சிறந்ததாக இருக்குது. இப்போது நீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் அது தண்ணீர் பட்டுச்சு அப்படின்னா அது காணாமல் போயிடும். அப்போ அந்த இடத்துல தண்ணீர் ரொம்ப சக்திசாலியாக இருக்கும். இப்படியே ஒன்றுக்கொன்று சக்திசாலியாக இருக்கும். கடைசியில் பார்க்கும்போது மனிதன் தான் ரொம்ப ரொம்ப சக்திசாலியாக இருப்பான். அந்த மனிதனையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டால் கவலை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். ஏன்னா கவலை தான் மனுஷனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கும், கவலை தான் ஜெயிக்குமா. அப்படிப்பட்ட கவலையை ஜெயிக்கணும் அப்படின்னா குர்ஆன் ஓதணும் அப்படின்னு சொன்னால் அந்த கவலையை அல்லாஹ் தஆலா காணாமல் ஆக்குறான். எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. அடுத்தது ஒன்பதாவது சிறப்பு, எந்த இடத்துல குர்ஆன் ஓதப்படுதோ அந்த இடத்துல பரக்கத் அதிகரிக்குது. பரக்கத்தான வானவர்கள் வர்றாங்க. அந்த இடத்துல பணத்தை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குர்ஆனை தொடர்ந்து ஓதுறவங்க வீட்டில் அல்லாஹ் தஆலா ஒருபோதும் வறுமையை கொடுக்கவே மாட்டான். இன்னும் அவங்களுக்கு கேட்கக்கூடிய துவாவும் அவங்களுக்கு கபூல் ஆகும். அடுத்தது இறுதியான ஒரு சிறப்பை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். 10வது சிறப்பு என்ன அப்படின்னா, சிறந்த மனிதர் யார் அப்படின்னு ரசூல்லாஹ் கிட்ட கேட்டபோது, குர்ஆனை யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுத் தருகிறாரோ அவரே சிறந்தவர் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது இத்தனை சிறப்புகளை நம்ம ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம முழு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இந்த அமல் உங்கள் யாரையுமே கைவிடாது. குர்ஆன் ஓத தெரிஞ்சு அப்படின்னா இந்த அமலை கையில் எடுங்க. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கான வழியை காட்டி தருவான். ஏன்னா இந்த குர்ஆனை முழுக்க நான் சொல்கிற முறையில் நீங்கள் ஓதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா பரக்கத்தான வானவர்கள் உங்களுக்கு செல்வத்தை கொண்டு வந்து தருவாங்க. நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருக்கா? குர்ஆன் ஓதுங்க, உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இன்னும் நோய் இருக்கா? நோய் நீங்கணுமா? குர்ஆனை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் முடிச்சு பாருங்க. இதை முடிக்கிறதுக்குள்ளே அல்லாஹ் தஆலா உங்களுடைய நோயை காணாமல் ஆக்குவான். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு பெரிய வேலை கிடைக்கணும், நினைச்ச காரியம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தேவை இருந்துச்சு அப்படின்னா, நான் வாழ்நாள் முழுக்க கேட்டேன், எனக்கு இந்த ஒரு ஹாஜத் எனக்கு நிறைவேறவே இல்லை, இது மவுத்து வரைக்கும் எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் உறுதி செய்த காரியத்தை கூட இது உங்களுக்கு கபூலாக்கி தரும். இந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த அமல் 7 நாட்களுக்குள்ள முழு குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடிய ஒரு அமல். அதனால தான் குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். இப்போ எப்படி ஓதணும் அப்படின்னா, ஜுமாவுடைய தினத்திலிருந்து தான் நம்ம தொடங்கணும். எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் ஒரு கிழமைக்கு இவ்வளவு ஓதணும் அப்படிங்கிற முறை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு ஓதுங்க. முதல்ல வெள்ளிக்கிழமை சூரத்துல் பக்ரா முதல் மாஇதா வரை.
சனிக்கிழமை சூரத்து அன் ஆ முதல் சூரத்து தௌபா வரை, ஞாயிற்றுக்கிழமை சூரத்துல் யூனுஸ் முதல் சூரத் மரியம் வரை, திங்கட்கிழமை சூரா தாஹா முதல் சூரா கசஸ் வரை, செவ்வாய்க்கிழமை சூரத்துல் அன்கபூத் முதல் சூரத்து சாது வரை, புதன்கிழமை சூரத்துல் ஜுமர் முதல் சூரத்துல் ரஹ்மான் வரை, வியாழக்கிழமை சூரத்துல் வாக்கியா முதல் இறுதி வரை. இவ்வாறு ஓதி முடித்த பின் சுஜூது செய்து இறைவனிடம் தம் நாட்டத்தை கேட்ட பின் அது இன்ஷா அல்லாஹ் இறைவனால் நிறைவேற்றி அருளப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும், இதில் சந்தேகமே இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய ஹாஜத்துடையவங்க, குரான் ஓத தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு வாரத்தில் குரானை ஓதி முடிப்பேன்னு நியத்து வச்சு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு ஒவ்வொரு கிழமைக்கும் நான் சொல்லக்கூடிய அந்த சூறாவிலேருந்து அந்த சூறா வரை நீங்கள் ஓதி ஓதி முடிச்சுட்டே வாங்க. 7 நாட்களுக்குள்ளே முழு குரானையும் ஓதி முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களோட பெரிய ஹாஜத்தையும் அல்லாஹ் தாலா வெகு விரைவாக உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த முழு குரானை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஹாஜத்தை சுஜூதில் போயிட்டு நீங்கள் கேளுங்க. கட்டாயம் அல்லாஹ் தாலா சந்தேகம் இல்லாமல் நிறைவேற்றி தருவான். இது பலராலும் சோதிக்கப்பட்டது, பெரிய மகான்கள் சோதனை செய்து பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிறைய மக்கள் இதை சோதிச்சு பார்க்குறாங்க. சுபஹானல்லாஹ், அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை அல்லாஹ் தாலா நிகழ்த்திட்டு வர்றான். நடக்காத காரியத்தை இது நடத்தி தருது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இளைஞர் இந்த சூறாவை நியத்து வச்சு முழுக்க 7 நாள் ஓதி முடித்த உடனே அவங்களுக்கு ஆசைப்பட்ட ஒரு பெரிய வேலை வாய்ப்பு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தினா. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கக்கூடிய வேலையே கிடையாது. அவங்க தான் எனக்கு இந்த அமலையே ஞாபகப்படுத்தினாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், நீங்களும் இந்த அமலை செஞ்சு பாருங்கள். ஆண்கள் செய்கிறாங்க அப்படின்னா பெண்களால் முடியாதா என்ன? ஆண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து குரான் ஓதுறதுக்கு உட்கார மாட்டாங்க. ஆனால் அவங்களே 7 நாட்களுக்குள்ளே முழு குரானை ஓதி முடிக்கிறாங்க அப்படின்னா நம்மாலேயும் முடியும். எனவே நமக்கு பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் நியத்து வைங்க. இந்த முறையில் ஓதி முடிங்க. ஓதி முடிச்சுட்டு கட்டாயம் உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் மறக்காமல் அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.